யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை லூக்கா எழுதின நற்செய்தி புஸ்தகம் 11:28 சொல்லுகிறது. ஆமென். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்கிறார். ஆமென். சோத்திரம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். லூக்கா 8:21 சொல்லுகிறது, தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கிறார்கள். ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய வார்த்தையை கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த கேட்கிறது போல அந்த வார்த்தையின்படி நடக்க அப்பியாசப்படுத்துங்கள், அப்பியாசப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, என்னிடத்தில் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் யாருக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றால், யாருக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று உங்களுக்கு காண்பிப்பேன். எனக்கு அருமையான தேவஜனமே, வார்த்தைகளை கேட்கிறது மட்டுமல்ல, ஆமேன் சோத்திரம், நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்மாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். சாந்தமாய் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆமேன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, வேதத்தை ஆமென் சோத்திரம் கேட்டால் மட்டும் பத்தாது, வாசித்தால் மட்டும் பத்தாது. ஆமென், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆமென் சோத்திரம். நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். ஆமேன் சோத்திரம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன், எந்த சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை நிதானித்து பாருங்கள். வார்த்தைகளை கேட்டு அப்படியே விட்டு விடுகிறோமா, இல்லை வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்துகிறோமா, அந்த வார்த்தைகளின்படி நடக்கிறோமா என்பதை நிதானித்து பாருங்களேன். நிதானித்து பார்த்து நீங்கள் தேவனிடத்தில் திரும்புவீர்களானால் நீங்கள் பாக்கியவானாக இருப்பீர்கள். ஆமேன் சோத்திரம். ஹல்லேலூயா. ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். ஆமேன், அதன்படி நடங்கள். ஆமேன் சோத்திரம். ஹல்லேலூயா. அதை அபியாசப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த வேளையில யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்கிறார்களோ, இந்த வார்த்தைகளை வாசிக்கிறார்களோ, ஆமென், இவர்களுக்கு ஆண்டவரே என் தேவனாகிய கர்த்தர் அந்த வார்த்தைகளின்படி நடக்க திராணியை தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் சோத்திரம். தேவன் கிருபையாய் காத்துக்கொள்ளும்படி நடத்தும் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.